நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி, தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதன் நோக்கமே தடையற்ற பயணத்தை மேற்கொள்வதற்காகத்தான் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. மதுரையிலிருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பல இடங்களில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் சுங்க கட்டணம் செலுத்தி வாகனங்கள் செல்ல அரை மணி நேரத்திற்கும் மேல் ஆவதால் நேரம் வீணாகிறது என நீதிபதிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சுங்கச்சாவடிகளில் காத்திருக்காமல் பயணத்தை தொடர்வதற்கு வேறு வழியே இல்லையா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சுங்க கட்டணம் வசூலிக்க தடை கோரிய வழக்கு தொடர்பாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் தர ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மத்திய அரசு தரப்பில் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க கால அவகாசம் கோரப்பட்டதால் வழக்கு ஜூலை முதல் வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதன் நோக்கமே தடையற்ற பயணத்தை மேற்கொள்வதற்காகத்தான் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. மதுரையிலிருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பல இடங்களில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் சுங்க கட்டணம் செலுத்தி வாகனங்கள் செல்ல அரை மணி நேரத்திற்கு மேல் ஆவதால் நேரம் வீணாகிறது என நீதிபதிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சுங்கச்சாவடிகளில் காத்திருக்காமல் பயணத்தை தொடர்வதற்கு வேறு வழியே இல்லையா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சுங்க கட்டணம் வசூலிக்க தடை கோரிய வழக்கு தொடர்பாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் தர ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மத்திய அரசு தரப்பில் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க கால அவகாசம் கோரப்பட்டதால் வழக்கு ஜூலை முதல் வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதன் நோக்கமே தடையற்ற பயணத்தை மேற்கொள்வதற்காகத்தான் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. மதுரையிலிருந்து சென்னைக்கு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பல இடங்களில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் சுங்க கட்டணம் செலுத்தி வாகனங்கள் செல்ல அரை மணி நேரத்திற்கும் மேல் ஆவதால் நேரம் வீணாகிறது என நீதிபதிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சுங்கச்சாவடிகளில் காத்திருக்காமல் பயணத்தை தொடர்வதற்கு வேறு வழியே இல்லையா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சுங்க கட்டணம் வசூலிக்க தடை கோரிய வழக்கு தொடர்பாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் தர ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை இயக்குநர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மத்திய அரசு தரப்பில் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க கால அவகாசம் கோரப்பட்டதால் வழக்கு ஜூலை முதல் வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.